நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
சென்னை எம். ஜி. ஆர். நகர் திருவள்ளுவர் 9வது தெருவில் வசிக்கக்கூடிய சகோதரர் முருகன் என்பவருக்கு இரண்டு கிட்னி செயலிழந்துள்ளது. அவருடைய மனைவி மாற்றுத்திறனாளி. தற்போது இந்த சகோதரருக்கு டயாலிஸ் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் போதிய மருத்துவ உதவி இல்லாமல் சிரமத்தில் இருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இவர்களை தொடர்பு கொண்டு இவருடைய அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களுடைய பொருளாதார உதவிகளை தந்து உதவிடுமாறு மேலும் இவருடைய உடல் நிலைக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவனோட உதவியை கொண்டு இவங்க அந்த நோயிலிருந்து பூர்ண குணமடைய வேண்டும்னு இறைவனிடத்துல துவா செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்த பொருளாதார உதவி அவர்களுக்கு, உங்களுக்கே தெரியும், கிட்னி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து கண்டிப்பாக அது வந்து டயாலிசிஸ்க்கு போய் ஆகணும். அந்த தேவைகள் அவருக்கு இருக்கிறதுனால உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை அவருடைய அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். இல்லை வரக்கூடியவரை நீங்கள் நேரடியாகவே பார்த்து நீங்கள் அவங்களுக்கு வந்து அந்த உதவியை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவரும் இந்த மாற்றுத்திறனாளியான குடும்பத்திற்கு உதவி செய்யுங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாரையும் பாதுகாப்பான் என்று உதவும் உள்ளங்கள் ஃபவுண்டேஷன் சார்பாக நம்ம வந்து அவருக்கு வந்து மருத்துவ உதவியாக 2000 ரூபாய் நம்ம கொடுக்குறோம்.
அப்படியே இருங்க.
கையெல்லாம் கும்பிடக்கூடாது, எல்லாம் இறைவனுக்கு தான். அதை அப்படியே பிரித்து பாருங்க ஐயா.
பிரிச்சுக்கா காமிக்கிறதுல.
இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க. அப்படியே மருத்துவ செலவுக்கு வச்சுக்கோங்க.
சரி.
உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோவில் நாங்கள் போட்டுருவோம்.
சரி சரி.
உங்களை டைரெக்டாக தொடர்பு கொண்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ.
இறைவன் லேசாக்குவான், தைரியமாக இருங்க.
சரி சரி சரிங்க ஐயா.
ஆ, வரட்டுங்களா? வரோம்மா.
சரிங்க ஐயா.